2026 ஆண்டு சிம்மம் rasi palan. இரண்டாம் கைய நன்மை, புதிய வாய்ப்பு மற்றும் பெயர் புகழை அதிகரிக்கும் சக்தி வாய்ந்த வருடமாக அமையும். குரு, சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்களின் நிலையால் தொழில், பணம், உறவுகள், குடும்பம் மற்றும் ஆரோக்கியத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். பொது பலன்: இந்த ஆண்டு உங்கள் திறமைகள் வெளிப்படும். நீண்ட நாட்களாக காத்திருந்த விஷயங்கள் நிறைவேறும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். புதிய மக்களை சந்திப்பீர்கள். திட்டமிட்டது திட்டமிட்டபடி நிறைவேறும். குரு பலன்: குரு மிகவும் வலுவாக செயல்படுவார். அவர் உங்கள் தொழிலை உயர்த்துவார். பெரிய பொறுப்புகள் கிடைக்கும். அரசு தொடர்பான நன்மைகள் மற்றும் வெளிநாட்டு வாய்ப்பு உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி ஏற்படும். சனி பலன்: சனி ஏழாம் வீட்டில் டிரான்சிட் ஆகுவதால் உறவுகள் சீராகும். இந்த நாட்களில் சனி சோதனை கொடுத்தாலும் தாமதத்திற்கு பின் நல்ல பலன் தருவார். தொழில் கூட்டாண்மை, வணிக ஒப்பந்தங்கள் மற்றும் லீகல் மேட்டர்ஸ் சீராகும். ராகு கேது பலன்: ராகு உங்கள் திறமைகள் வெளிப்படும். கேது குடும்பத்தில் ஆன்மீக எண்ணங்களை அதிகரிக்கும். மனதில் அமைதி கிடைக்கும். புதிய அனுபவங்கள் மற்றும் உளவியல் வளர்ச்சி இருக்கும். காலாண்டு பலன்கள்: ஜனவரி முதல் மார்ச், புதிய வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு மற்றும் குடும்பத்தில் சந்தோஷம், பணவரவு அதிகரிக்கும். ஏப்ரல் முதல் ஜூன், வேலை மாற்றம் அல்லது புதிய திட்டத்தில் சேரும் வாய்ப்பு, பிரபலமாவதற்கான வாய்ப்பு, வெளிநாட்டு பயணம் ஏற்படும். ஜூலை முதல் செப்டம்பர், சனி சோதனை சிறிது இருக்கும். உறவுகளில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் சிறு சோர்வு, ஆனால் தொழிலில் நிலைத்தன்மை. அக்டோபர் முதல் டிசம்பர், ஆண்டின் மிக சிறந்த காலம். பேர் லாபம், பெரிய வாய்ப்பு, வேலை வெற்றி, திருமண நிகழ்வு மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வருமானம் மிக அதிகரிக்கும். தொழில் பலன்: சிம்ம ராசிக்காரர்கள் 2007 வார்க்கா குரு ஆதரவு மிக அதிகம். உயரிய பதவி, புதிய வேலை, ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி, பெரிய ப்ராஜெக்ட் லீட் மற்றும் மேலாளரின் பாராட்டு கிடைக்கும். மற்றும் ஆர்டர் ஃப்ளோ அதிகரிக்கும். பணம் மற்றும் செல்வம்: வருமானம் ஆண்டு முழுவதும் உயர்வு. முதலீடுகள் நன்மை தரும். நிலம், வீடு, வாகனம் வாங்கும் நேரம் சிறப்பு. செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆண்டு இறுதியில் மிகப்பெரிய சேமிப்பு. காதல் மற்றும் திருமண பலன்: உறவு நெருக்கம் அதிகரிக்கும். நிறசெய்தியில் திருமணமாகும் வாய்ப்பு அதிகம். தம்பதிகளுக்கு மகிழ்ச்சி மற்றும் அமைதி. குழந்தை பாக்கியம் கிடைக்கும் நேரம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஒற்றுமை மற்றும் உறவுகள் மீண்டும் வலுப்படும். பெரியவர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். வீட்டில் விழா, சுப நிகழ்வு அல்லது குடிமாற்றம் இருக்கும். மாணவர்கள் கல்வியில் சாதனை, திடீர் உயர்வு, போட்டித் தேர்வில் வெற்றி, ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். ஆரோக்கியம்: உடலில் சூடு, சோர்வு, கழுத்து வலி போன்றவை வரலாம். ஆனால் கவனித்துக் கொண்டால் விரைவாக சரியாகும். யோகா, மெடிடேஷன் மற்றும் உணவு கட்டுப்பாடு முக்கியம். பரிகாரம்: சூரியனை தினமும் 5 நிமிடம் நமஸ்காரம் செய்யவும். சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் விளக்கு. வியாழக்கிழமை மஞ்சள் புகையிலை தவிர்க்கவும். தினமும் ஓம் நம சிவாய் என்ற மந்திரம் ஜபிக்கவும். சுருக்கம்: 2020 சிம்ம ராசிக்காரர்களுக்கு உயர்ச்சி, நன்மை, பெயர் புகழ், பணவரவு, குடும்ப மகிழ்ச்சியை தரும் சிறப்பான ஆண்டு. தன்னம்பிக்கை இருந்தால் எந்த சவாலையும் வெற்றி பெறலாம்.